வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும்? வடகிழக்கு பருவமழையில் பொழிவில் ஏற்பட்டிருக்கூடிய விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கூடிய சந்தேகங்களுக்கு விடை காணும் விதமாக ஆய்வறிக்கை. உங்களுக்கு பருவமழை எப்படி இருக்கும்? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் எட்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. வடகிழக்கு பருவமழை நீண்டகால அறிக்கையில எந்த திருத்தமும் செய்யவில்லை. ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடகிழக்கு பருவமழை, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வடகிழக்கு பருவமழை ஜனவரியில் நிறைவடைந்த பொழுதே தொடர்ந்து ஒரே அறிக்கை தான், எந்த மாற்றமும் இல்லாமல் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தொடக்கம் அமைந்தாலும் பருவமழை தீவிரமில்லாமல் இருக்கிற காரணத்தினாலே, அனைவருக்கும் பரவலான பருவமழை பொழியாமல் இருக்கிற காரணத்தினாலே, குறிப்பிட்ட இடங்களிலே வெப்பசலன இடிமழை பொழிவு போல வலுத்த பலத்த மழை பொழிவு பெய்து மழையால் ஒரு பக்கம் பாதிப்பும் மழை இல்லாமல் ஒரு பக்கம் பாதிப்புமாக இருக்கிற காரணத்தினால விவசாயிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. பொதுவாக மழைப்பொழிவு வார்த்தையில நிறைய வேறுபாடு இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி என்றும், சில மாவட்டங்கள் பெயர் குறிப்பிடப்படவில்லை என்றால் அந்த மாவட்டத்தில் அப்பொழுது அன்றைக்கு மழை இல்லை என்று அர்த்தம். ஆகவே அனைத்து மாவட்டங்களுக்கும் என்றால் அனைத்து மாவட்டங்களுக்கும் என்றால் எல்லா மாவட்டங்களுக்கும் அர்த்தம், பெயர் குறிப்பிட தேவையில்லை. இப்படி வார்த்தையில் நிறைய வேறுபாடு இருக்கும் என்பதையெல்லாம் புரிந்து நீங்கள் அறிந்திருந்தால் கண்டிப்பாக மழை பொழிவு இருக்கும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே அதிகமான எதிர்பார்ப்பை வைத்து இன்றைக்கே கொட்டி தீர்த்து விடும் என்று நீங்கள் எதிர்பார்க்கும் பொழுது பொய்த்து விடுமோ என்ற ஒரு மன நிலைக்கு தள்ளப்படுகிறீர்கள். பனிப்பொழிவு வந்ததும் மழைப்பொழிவு வராது என்கின்ற ஒரு மனநிலைக்கு இருக்கு மனநிலையில் இருக்கிறீர்கள். அப்பொழுது அந்த காலத்தில் பனிப்பொழிவு வந்தால் மழை வராது, உண்மைதான். இயற்கைக்கு மாறாக வாழ்ந்து கொண்டிருக்கூடிய காலம் இது. பனிப்பொழிவும் வரும், பனிப்பொழிவிற்கு பிறகு மழைப்பொழிவும் வரும். மழைப்பொழிவு அன்றையே பனிப்பொழிவும் இருக்கும், வெயிலும் இருக்கும், திடீர் மழையும் இருக்கும். மழை பெய்து கொண்டே இருக்கும், தொடர்ச்சியாக பெய்வது போல் உங்களுக்கு தோன்றும். ஆனால் திடீரென்று விலகி போய் வெயில் காட்டும். எல்லாம் நடக்கும். இவையெல்லாம் நீங்கள் இந்த கால இயற்கையை நீங்கள் புரிந்து வைத்துக் கொண்டிருந்தால் நீங்கள் மழை பொழிவை ஆய்வறிக்கையை சமர்ப்பிப்பதை நன்றாக உணர்ந்தறிவீர்கள். எல்லாமே இருக்கும். ஆக அதன் அடிப்படையில் தற்பொழுது வானிலை அமைப்பை பார்ப்போம்.
இலங்கை அருகே ஒரு காற்று சுழற்சி, இது அந்தமான் கடற்பகுதிக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு வந்து தெற்கு மத்திய வங்கக்கடற்பகுதிக்கு வந்து நேற்றைக்கு நேற்றைக்கு முன்தினம்லாம் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து பனிரெண்டு சென்டிமீட்டர் மழை திருவள்ளூர் மாவட்டத்தில் கொடுத்திருக்கு ஒரு சில இடங்கள்ல பத்து எட்டு என்று. ஆனால் சென்னை மாநகரத்தில் குறைவான மழைப்பொழிவாக இருந்தாலும் ஆனால் அது ஐந்து மூன்று என்றாலே அது பெரும் பேசுபொருளாகிறது சென்னை மழை. ஆகவே மழைப்பொழிவு சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் காஞ்சிபுரத்திற்கும் செங்கல்பட்டுக்கும் தேவைதான். ஏரி குளங்கள் நிரம்ப வேண்டும். அதே நேரத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தேவைதான். மழை என்றால் பல இடங்களிலே அது பெரிதாகப்படுகிற பெரிதாக்கப்படுகின்ற காரணத்தினாலே இப்படி இப்படி பேசு பொருளாக இருந்த மழை இப்படி இல்லாமல் போனதே, இது வெறும் பேசு பொருளாகவே இருக்கும் என்ற மனநிலைக்கு நீங்கள் தள்ளப்படுகிறீர்கள். ஆகவே அப்படி அல்ல, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வங்கக்கடலுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி தற்பொழுது இலங்கை அருகே தமிழ்நாட்டு கரையை ஒட்டி தென் மேற்கு வங்கக்கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கு. மேலும் ஒரு புதிய காற்று சுழற்சி அந்தமான் கடற்பகுதிக்கு வந்திருக்கு. இந்த வங்கக்கடலுக்கு வந்த காற்று சுழற்சிக்கு நேற்றைக்கு ஒற்றை குளிரலை மட்டுமே வந்தது. கடுமையான ஒரு குளிர் காரணமாக மழை பொழிவு தடுக்கப்பட்டது. இப்பொழுது அந்தமான் கடற்பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய அந்த நிகழ்வு குளிரலையை தன் பக்கம் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. வட அரைக்கோ வட அரைக்கோளம், அதுவும் குளிர் குறிப்பாக இருபத்தி மூன்று டிகிரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய, அதுவும் துருவ பகுதியில் இருக்கக்கூடிய குளிர்காற்றை ரஷ்யா மற்றும் சீன பகுதி வழியாக பாதி கடலில் இறங்கியும் பாதி கடலில் இறங்காமல் தரைப்பகுதி வியட்நாம் கம்போடியா வழியாக அந்தமான் கடற்பகுதிக்கு வந்தது. அதை இப்பொழுது இலங்கை அருகே இருந்த சுழற்சி ஈர்த்த காரணத்தினால நேற்று கடுமையான குளிர். ஆனால் இப்பொழுது அந்தமான் பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய நிகழ்வு தன் பக்கம் குளிரை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு வருவது இப்பொழுது அளவான குளிரும் அளவான நீராவியும். இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்களிலே இன்றைக்கு குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் வெயில் வந்ததும் பொழுது விடிந்ததும் மழை பொழிவு தொடங்கும். பிறகு அந்த மழைப்பொழிவு தஞ்சாவூர் மாவட்டத்திற்கும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் போகும். ஏற்கனவே மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இரவிலே ஒரு மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். அந்த மழைப்பொழிவு விட்டு விட்டு தொடர்ந்து கொண்டிருக்கும். இப்படித்தான் டெல்டாவிலே இன்றைய மழைப்பொழிவு விட்டு விட்டு மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். பிறகு இந்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கு உள்ளே சென்று திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மற்றும் திண்டுக்கல் மற்றும் கரூர், கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கும் இன்றைக்கு மதிய மாலையில கொடுக்கும். அதே வேளையில தென் மாவட்டங்களிலே ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை, மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் மற்றும் தேனி, மதுரை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்கள் வரைக்கும் மாலை இரவிலே, முன்னிரவிலே, நள்ளிரவு கிடையாது, முன்னிரவிலே மா மதியத்திற்கு மேல், அதாவது ஒரு அது மதியம் எப்பனாலும் வெப்பம் இருந்ததும் இந்த மழைப்பொழிவு கடலோர மழைப்பொழிவு டெல்டா மழைப்பொழிவு உள்ளேயும் தென் மாவட்டங்களுக்கும் போய் கொடுக்கும். இன்று இந்த மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நல்ல மழைப்பொழிவை, குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்த பிறகு இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சியானது அந்தமான் சுழற்சி ஒன்றிணைப்பதற்காக இருக்கும் ஒன்றிணைந்த சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால சற்று விலகி போய், ரெண்டும் ஒன்றிணையாமல் சற்று விலகி போய் ஒன்றிணையும் முன் தனித்தனியாக சுழன்று கொண்டிருக்கும். பிறகு அது அப்படியே செட்டிங்கோட இணைப்பு சுழற்சியால் தனித்தனியாக சுழன்று இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு அப்படியே ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு கரையை நெருங்கும். ஆகவே இன்றைக்கு ஒரு நாள் பெய்யக்கூடிய இந்த டெல்டா மற்றும் தென் மாவட்ட மழை நாளை சனி மற்றும் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இடைவெளி கொடுக்கும். இரண்டு நாளும் இடைவெளி கொடுத்து பிறகு விலகி சென்று தீவிரமடைந்து பதினோராம் தேதி மீண்டும் கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். பதினோராம் தேதியிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். அடுத்த நிகழ்வு வடகடலோர மழைப்பொழிவை தொடக்கி இன்றைய மழை டெல்டா தென் தமிழ்நாடு தான் இருக்கும். ஒருவேளை சென்னைக்கு இருந்தாலும் லேசாகத்தான் இருக்கும். நாளை நாளை மறுநாள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல மட்டுமே இருக்கும். பெரிய மழை நான் சனி ஞாயிறுல இருக்காது. இன்றைக்கு ஒரு நாள் டெல்டா தென் தமிழ்நாடு. அடுத்து பதினோராம் தேதி வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆந்திர பகுதிக்கும் மழைப்பொழிவை தொடக்கி பிறகு பதினொன்னு பன்னிரெண்டு பதிமூன்றிலே படிப்படியாக மழைப்பொழிவு உள் மாவட்டங்களிலும் தொடங்கி படிப்படியாக தீவிரமடைந்து அப்போ மழைப்பொழிவு மீண்டும் ஒரு குளிரலையை கொண்டு வரும் என்பதனால பெரிய அளவிலே ஒரு இடத்துல குறுகி ஒன்றிணைந்து கொட்டி தீர்க்காமல் இருவேறு காற்று இணைவு அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறும் என்பதனால வெப்பம் வந்ததும் வெயில் வந்ததும் மழை வரும் தீவிரமடையும் என்பதனால பெரும்பாலும் மழைப்பொழிவு பகல் நேரத்தில், மதிய மாலை நேரத்தில் வரக்கூடிய பதிமூன்று பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு தேதிகளில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான ஒரு நல்ல மழைப்பொழிவு, பல இடங்களிலே கனமழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் பதினோராம் தேதி தொடங்கும் மழை பன்னிரெண்டாம் தேதி தீவிரமடைந்து பதிமூன்று பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு தேதி வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும், குறிப்பாக தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் உள்ளிட்ட பகுதிக்கும் இலங்கைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு ஒருபுறம் மழைப்பொழிவை பதினேழாம் தேதி வரை கொடுத்தாலும் அரபிக்கடலுக்கு இந்த நிகழ்வு அப்படியே தரை வழியாக வளிமண்டல சுழற்சியாக நகர்ந்து சென்று அரபிக்கடலில் இருந்து கொண்டு கிழக்கு காற்றை வடகிழக்கு காற்றை ஈர்க்கும். இதனால தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு வரக்கூடிய எட்டாம் தேதி சாரி மன்னிக்கவும் பதினேழாம் தேதிக்கு மேலும் மழைப்பொழிவு தொடர்ந்தாலும் மிதமான மழைப்பொழிவு ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். இந்த மழைப்பொழிவு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில தென்கிழக்கு வங்கக்கடல், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், சுமத்ரா தீவு அருகே, அதாவது அதாவது இந்திரா முனைக்கு தெற்கே சுமத்ரா தீவை ஒட்டி ஒரு காற்று சுழற்சி பதினேழு பதினெட்டு தேதிகளிலே உருவாகி பத்தொன்பது இருபது தேதிகளிலே மெல்ல தீவிரமடைந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிகளிலே மெல்ல நகரத் தொடங்கும். இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து என்று மாத இறுதி இருபத்தி ஏழாம் தேதி வரை அது தமிழ்நாடு ஆந்திர பிரதேச கரையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கரை கடக்கும் இடம் உருவாகிய பிறகு அறிவிக்கலாம். ஆனால் தற்பொழுது உருவாகும் வாய்ப்பை மட்டுமே அறிவித்திருக்கிறோம். இன்னும் உருவாகுவதை இன்னும் செயற்கைக்கோளெல்லாம் காட்டவில்லை. அது நடப்பது பதினெட்டாம் தேதி. பதினெட்டாம் தேதி செயற்கைக்கோளிலே காட்டிய பிறகு நாம் கரை கடக்கும் இடத்தை எல்லாம் சரியாக அறிவிக்கலாம். அதற்கு இன்னும் பத்து நாள் இருக்கு அறிவிப்பதற்கே. ஆகவே வலிமையான நிகழ்வு இந்த மாத நிக இறுதியிலே இருக்கிறது. அதே போல நவம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு மேலும் ஒரு நிகழ்வு அந்தமான் கடற்பகுதியிலிருந்து டிசம்பர் மாதம் முதல் வாரத்திலே தமிழ்நாடு வரும். அதே போல டிசம்பர் மாதம் மத்தியில் ஒன்று வரும், கிறிஸ்துமஸை ஒற்றி ஒன்று வரும். ஆக டிசம்பரிலே மூன்று நிகழ்வு இருக்கிறது. நவம்பரிலே இம்மாத இறுதியிலே இருபதாம் தேதிக்கு மேல் ஒரு நிகழ்வு, இப்பொழுது மழை கொடுத்து கொண்டிருக்கும் ஒரு நிகழ்வு. ஆக இப்பொழுது மழை கொடுத்து கொண்டிருக்கும் நிகழ்வு இல்லாமல் மேலும் ஒரு நிகழ்வு இந்த மாத இறுதி நிகழ்வும் இறுதி நாட்களில் ஒன்று உருவாகி டிசம்பரில் ஒரு நிகழ்வும், டிசம்பரிலே மூன்று நிகழ்வு இருக்கிறது. இப்படி ஆக மழைப்பொழிவு கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு மிகுதி என்றுதான் கொடுத்துவிட்டு போகும். மீண்டும் மீண்டும் ஒரே ஒரு தகவலை சொல்லி நினைவுபடுத்துகிறேன். எந்த மழை இதுவரை பெய்திருந்தாலும் கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகள்ல ஆண்டுகளில் எந்த மழை பெய்திருந்தாலும் பெரும்பாலான மழை கார்த்திகையில் தான் பொழிந்திருக்கிறது, டிசம்பரில் தான் பொழிந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தென் மாவட்ட வெள்ளப்பெருக்கா இருந்தாலும் அது டிசம்பர் தான். ரெண்டாயிரத்தி பதினைந்து வெள்ளப்பெருக்கு சென்னையா இரண்டு சுற்று என்றாலும் அது டிசம்பர் தான். அதே போல எந்த நிகழ்வாக இருந்தாலும் டிசம்பரில் தான் அதிக மழைப்பொழிவை தந்திருக்கிறது என்பதை, அது ஒக்கி புயலாக இருந்தாலும் அது எல்லாமே கார்த்திகை தான். எல்லாமே ஐப்பசி அடைமழை என்பதை மாற்றிவிட்டு கார்த்திகை கனமழை என்று மாற்றிக் கொள்ளுங்கள். பழைய பழமொழியை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை பல ஆண்டுகளிலே நவம்பர் முதல் வாரம் தான் தொடங்கி இருக்கிறது. இப்பதான் நவம்பர் முதல் வாரம். அதே போல இந்த ஆண்டும் முழுமையான வடகிழக்கு பருவமழை நவம்பர் முதல் வாரத்தில் தான் தொடங்கி இருக்கு. ஆகவே இனிமேல் தான் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும். வலிமையான நிகழ்வு டிசம்பர் இறுதி வரை இருக்கிறது. நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பதினோராம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய மழையே ஒரு சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவையெல்லாம் ஆய்வறிக்கையில் இருக்கிறது. ஆய்வறிக்கையின் மாறுதலையும் துல்லியத்தையும் திட்டமிட்ட வேளாண்மைக்கு இணைந்தே இருந்து பணி செய்ய லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.